வாட்ஸ்அப் நிறுவனம் மத்திய அரசு எங்களை கட்டாயப்படுத்தினால் இந்தியாவை விட்டு வெளியேறுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. வாட்ஸ்அப் என்பது மக்கள் வாழ்க்கையில் ஒன்றாகிவிட்ட செயலியாகவே பார்க்கப்படுகிறது. காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை இதன் பயன்பாடு மக்களிடம் அதிகமாகவே உள்ளது. வாட்ஸ்அப் செயலியை உலகெங்கும் உள்ள முன்னூத்தி முப்பது கோடி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். அதிலும் குறிப்பாக இந்தியாவில் நாற்பது கோடி வாட்ஸ்அப் பயனாளர்கள் உள்ளனர். இது மட்டுமின்றி உச்சநீதிமன்றம் மற்றும் பல தனியார் நிறுவனங்கள் வாட்ஸ்அப்பை அதிகாரப்பூர்வ செயலியாகவே பயன்படுத்தி வருகின்றன. நிறுவனங்களில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்கள் சக ஊழியர்களிடம் தகவல்களை தெரிவிக்க வாட்ஸ்அப் செயலி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு வாட்ஸ்அப் போன்ற சமூக ஊடகங்களில் வைரலாகும் தகவல்களை முதல் முதலில் அனுப்பியோர் பற்றிய விவரங்களை கண்டறிந்து அழிக்கும் வகையில் தகவல் தொழில்நுட்ப விதிமுறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மாற்றம் கொண்டு வந்தது. மேலும் போலியான செய்திகளை பகிர்ந்த நபர்களின் டேட்டாக்களை வாட்ஸ்அப் நிறுவனத்திடம் கேட்டது. இது குறித்து வாட்ஸ்அப் மற்றும் மெட்டா நிறுவனம் வழக்கு தொடுத்தன. இந்த வழக்கின் விசாரணை ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. அப்போது வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும் அனைத்து தகவல்களும் என்கிரேஷன் முறையில் பாதுகாப்பாக அனுப்பப்படுகிறது. இதனை பயன்படுத்தும் நாற்பது கோடி இந்தியர்கள் இதனை நம்பிக்கையுடன் பயன்படுத்தி வருகின்றனர் என்று மெட்டா நிறுவன வழக்கறிஞர் வாதிட்டார். மேலும் மத்திய அரசு எந்த சமயத்தில் எந்த வாட்ஸ்அப் தகவலை கேட்கும் என்று யாருக்கும் தெரியாத நிலையில் பல நூறு கோடி வாட்ஸ்அப் தகவல் தகவல்களை பல ஆண்டுகள் சேமித்து வைக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் வாதிட்டார். இதையடுத்து என் டு என் என்கிரேஷனை உடைக்க மத்திய அரசு எங்களை கட்டாயப்படுத்தினால் இந்தியாவை விட்டு வெளியேற நேரிடும் என தெரிவித்தார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி வழக்கை ஆகஸ்ட் மாதத்திற்கு ஒத்திவைத்தார். இதனால் அடுத்து என்ன ஆகுமோ என்ற பயத்தில் வாட்ஸ்அப் பயன்பாட்டாளர்கள் உள்ளனர்.